நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அமைச்சர் அவர்கள் பேசிய பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் எந்த அளவிற்கு பெருந்தலைவர் மீது அன்பு வைத்து மரியாதை வைத்து அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து அதையும் சட்டப்பூர்வமாக யாரும் மாற்ற முடியாத அளவிற்கு அறிவித்தார்கள் என்று எடுத்துச் சொன்னார்கள். அதே போல அவர் நம்மை விட்டு மறைந்த போது அவருக்கு நினைவு மண்டபம் அமைப்பதில் முதல் காரணமாக முன்னணியிலே நின்று அந்த இரவில் கூட அதற்காக பாடுபட்டு உழைத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். திராவிட இயக்கத்திற்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கும் எப்பொழுதுமே மாறுபட்ட அரசியல் தளங்களிலே களங்களிலே நின்றால் கூட அந்த கருத்துக்களை நம்பி அதற்காக பாடுபட்ட தலைவர்களில் ஒருவர்தான் நம்முடைய பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். பெரியார் கூட இப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தால் நாம் இவ்வளவு பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி பாராட்டிய ஒரு தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். கல்விக்காக தமிழகத்திலே முதலிலே மிகப்பெரிய ஒரு வித்திட்டு அதை இந்த அளவிற்கு இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து திணிக்கும் பொழுது தமிழ்நாடு எல்லாரையும் விஞ்சி நிற்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது என்றால் அதற்கு வித்திட்டவர் நம்முடைய பெருந்தலைவர் அவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதற்கு பிறகு அவரது வழியிலே தலைவர் கலைஞர் அவர்கள், இன்று நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் என்று அந்த கல்வியை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வியை அடுத்த நிலை அடுத்த நிலை என்று எடுத்து சென்று கொண்டிருக்கிற கூடிய அந்த நேரத்திலே திரும்பி பார்த்தோம் என்றால் இதன் முதல் தொடக்கம் என்பது பள்ளிகள் மூடப்பட்டது. அவருக்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் அந்த பள்ளிகளை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ பள்ளிக்கூடங்களை மூடினார்கள். அந்த பள்ளிக்கூடங்கள், மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்து அங்கே மதிய உணவை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. கல்விக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த நாட்டில் அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே இந்த நாடே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே அவர் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்ற ஒரு தலைவராக டெல்லியில் இருந்து நாடு முழுவதும் அவர் ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவராக இருந்திருக்கிறார். அவருடைய எளிமையை கண்டு பல பேர் மிரண்டு போயிருக்கிறார்கள். ஒருவரோட எளிமையை பார்த்து ஒருத்தங்க மிரள்றதுன்னா அவரோட எளிமைதான்.
நேரு அவர்கள் கூட ஒரு முறை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார், எனக்கு ஒரே ஒருத்தரை பார்த்தாதான் கொஞ்சம் அச்சமாக இருக்கும், அது காமராஜர் அவர்கள். ஏன்னா அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லாம நம்முடைய கடமை என்ன என்பதை என்னை உணரச் செய்யக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்றார் அவர்தான். அவர் மறைந்த போதுமே, நேரு அவர்கள் மறைந்த போது காங்கிரஸ் கட்சிக்குள்ள பல பூசல்கள் உருவாகும் என்று பல பேர் எதிர்பார்த்தார்கள். அடுத்த பிரதமர் யார் என்று தேர்ந்தெடுப்பதிலே குழப்பங்கள் வரும் என்று சொன்னார்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் டெல்லி சென்று அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் சந்தித்து பேசி, நேரடியாக சந்தித்து பேசினார். எல்லாரும் ஏற்றுக்கொண்டு எந்த குழப்பமும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் சாஸ்திரி அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் பிரதமராக. உங்களால் இது எப்படி சாத்தியப்பட்டது என்று பெருந்தலைவரை கேள்வி கேட்கிறார்கள் பத்திரிகையாளர்கள். அதற்கு அவர் சொன்ன பதில், நான் சந்தித்த தலைவர்களிடமெல்லாம் ஒன்றைத்தான் சொன்னேன், உங்களை பத்தி சிந்திக்கிறத பத்தி, உங்களோட எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை விட்டுவிட்டு நாட்டின் எதிர்காலத்தை, இயக்கத்தின் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள் என்று அவர்களிடம் எடுத்து சொன்னேன். நல்ல முடிவாக அவர்கள் எடுத்தார்கள் என்று. அதனால தலைவர்களையே சிந்திக்க வைக்கக்கூடிய தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அவருடைய நினைவுகளை நாம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.